Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் கை கால் மூட்டு வலி பறந்து போகிறதுக்கு சூப்பரான காலையில் டிஃபன் சிம்பிளாக தான் இருக்கும். வாங்க எப்படி பண்ணணும்னு வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். ஒரு கப் அளவு கருப்பு உளுந்து தொளி உளுந்து மூணு மணி நேரம் கழுவி ஊற வச்சு வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். அரை கப் அளவு துருவன தேங்காய் துருவல் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு துருவி எடுத்துகிட்டு வந்துருக்கோங்க. ஒரு கடாயில் சீரகம் கால் டீஸ்பூன், கடலைப்பருப்பு கால் டீஸ்பூன், வெங்காயம் ஒரு மீடியம் சைஸ், ஒரே ஒரு பச்சை மிளகாய், தேங்காய் துருவலும் சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் வதக்கிட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சு எடுத்துக்கலாம். ஆறுறதுக்குள்ளே பார்த்திங்கன்னா நம்ம ஊற வச்சுருந்த உளுந்தம்பருப்பை தண்ணி சேர்க்காம ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் குறகுறப்பாக ஒன்றும் பாதியமாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்து அந்த தேங்காய் துருவல் வெங்காயத்து கூட நம்ம அரைச்சி வச்சிருந்த உளுந்தையும் சேர்த்துட்டு அரிசி மாவு ரெண்டு ஸ்பூன், மிளகு பத்து மிளகு, வெங்காயத்தூள் கால் டீஸ்பூன், உப்பு தேவையான அளவு எல்லாம் சேர்த்துட்டு தண்ணி சேர்க்காம நம்ம சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சுக்கலாம். ஒரு வெள்ளை காட்டன் துணியில் அடை மாதிரி நம்ம தட்டி எடுத்துக்கலாம். ஒன் போல் தட்டி எடுத்துட்டு தோசைக்கல்ல நம்ம சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு சுற்றி எண்ணெய் சேர்த்துட்டு ரெண்டு சைடும் ரெண்டு நிமிஷம் நல்லா திருப்பி போட்டு நான் ரெண்டு சைடுமே எண்ணெய் சேர்த்து நான் நல்லா மொறு மொறுன்னு வேக வச்சு எடுத்துட்டா சூப்பரான கருப்புளுந்து அடை ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். டாட்டா, இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.